நான் உங்கள் A R S. போன வீடியோவில் மூன்றாம் நாளை பற்றி பார்த்தோம். மூன்றாம் நாளில் தேவன் கடல் கடலுக்கு தண்ணியை பூரா கீழே பூமியிலேருந்து கீழே விழுந்த தண்ணியெல்லாம் ஒரு இதில் சேரணும் அப்படிங்கிறதுக்காக பூமியை ஒரு பக்கம் சாய்ச்சி, அப்புறம் கடலையும் வெட்டாந்திரையும் பிரித்தார், வெட்டாந்திரையும் உண்டாக்குனார். அதுக்கப்புறம் மரம் செடி கூட வளரணும் அப்படிங்கிறதுக்கு உன் ஒரு கட்டளை கொடுத்தார். அவைகள்லாம் அப்படி ஆயிற்று. இப்போ நாலாம் நாள் காரியம், நாலாம் நாளுடைய விஷயத்தை பார்ப்போம். நாலாம் நாளில் தேவன் ஒரு மகத்தான ஒரு காரியத்தை செய்தார். செய்த ப்ராசஸ்லேயே இதுதான் கொஞ்சம் பெரிய ப்ராசஸ். சொல்லப்போனால் தேவன் இருளையும் வெளிச்சத்தையும் பிரிக்கும் போது வெளிச்சம் உண்டாக கடவுது அப்படின்னாரு. இப்போ இருளையும் வெளிச்சத்தையும் வித்தியாசம் காட்டணும். இருள்னா என்ன, வெளிச்சம்னா என்னன்னு வித்தியாசம் காட்டணும். பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் தெரியணும் அப்படின்றது இவைகளை இவைகளுக்காக மேலே ஒரு சுடர்களை உண்டாக்குறார். ஏற்கனவே சூரிய குடும்பத்தில் வந்து சூரிய வெளிச்சம் உள்ளே வந்துருச்சு. இப்போ இரவுக்கும் நமக்கு தெரியணும். இருள் இருக்குது, இருள்லையும் ஒரு வெளிச்சம் இருக்கணும் இல்லையா? அப்போ தான் இருள்லையும் ஒரு வெளிச்சம் இருந்தால் தான் இருட்டு இருள்னு தெரியும். இல்லைன்னா அது எப்படி, அது எந்த அப்போ அந்த இரு இருளுக்குள்ளே என்ன ந மனுஷன் நடக்கிறது கஷ்டம். அந்த இருள்லையும் ஒரு வெளிச்சம் வேணும் அப்படின்னா தேவன் இது பண்ணிட்டார். அப்போ இந்த ப்ராசஸ்லாம் ஒன்றாம் நாள்லேருந்தே இந்த ப்ராசஸ் நடந்து நாலாம் நாள்லாம் இந்த ப்ராசஸ் முடியுது. அதுதான் தேவன் செய்த பெரிய காரியம். அப்போ இந்த ப்ராசஸ் நாலு நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இரவுக்கு வெளி வெளிச்சம் வேணும் இல்லையா? அந்த இரவுக்கு வெளிச்சத்துக்காக மேலே அசைவாடின தேவன் அந்த ஜலத்தை பிரிக்கும்போது அந்த ஜலத்தை அப்படியே அசைவாடும் போ அசைவாடும் பொழுது அந்த ஜலத்துலேருந்து அப்படியே ஒரு ஒரு மேகம் மேகத்தில் பிரிச்சுட்டு அதுலேருந்து ஒரு ஒரு பந்து மாதிரி ஒன்றை நிர்ணயித்து சுடராக கொண்டு போகிறார். அதை கொண்டு இரவு இரவுக்கு வெளிச்சத்துக்காக ஒரு இது கொண்டார். இப்போ நமக்கு இந்த பூமியில் உள்ள ஃபோக்கஸ், அதாவது எப்படின்னா ஒரு இங்கிட்டிருந்து பகல் சுடர் பகல் சுடர் ஃபோக்கஸ் இருக்குது, இங்கிட்டு இரவிலிருந்து ஒரு சுடர் ஃபோக்கஸ் இருக்குது. பகல் சுடர்லேருந்து அது வெளிச்சத்தை எடுத்து இங்கே ஃபோக்கஸ் பண்ணுது. எல்லா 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 நட்சத்திரங்களுமே எப்படி